ஒருவேளை வேறு கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா கூட அந்த ஓட்டுகள்லாம் தாமரைக்கு தான் வரும். நீங்கள் தவறு பண்ணிடாதீங்க, நீங்கள் தவறு பண்ண நினச்சி இந்த மாதிரி நாங்கள் அந்த மிஷின்களை எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம். பக்சி சிங் விர்க் அப்படிங்கிற சொல்கிறார். மொத்த இந்தியாவில் நடந்த தேர்தலில் இரநூத்தி இருபது தொகுதிகளில் ஓட்டு போட்ட அன்னைக்கும் ஓட்டு என்ற அன்னைக்கும் இடையில என்ன நடந்துச்சு, ஒவ்வொரு தொகுதியிலையும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் கூட வாக்கு வித்தியாசங்களை காட்டினார். தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் முடிஞ்சோடனே ஒரு வாக்கு எண்ணிக்கையை அறிவிக்குது. எண்ணி முடிக்கும் போது என்ன நடக்குதுன்னா அது ஏழு லட்சமாக மாறி. எப்படி இந்த வாக்கு எண்ணிக்கை கூடுதலாச்சு அப்படிங்கிற கேள்வியை அன்னைக்கு ம எதிர்கட்சிகள் எழுப்பும்போது தேக்கு சாவடியில் வாக்கு முடிஞ்ச உடனே ஒரு கணக்கு பதிவிட்டு இருந்தாங்களே அவங்க தளத்தில், அந்த பதிவை போய் அவசர அவசரமாக நீக்கிட்டாங்க. அப்போ பதிவு அன்றைக்கும் எண்ணிக்கை அன்றைக்கும் உள்ள வித்தியாசத்தை கேள்வியாக வைத்த பொழுது பதிவு இவ்வளவுதான் என்று சொல்லி அவர்கள் வெளியிட்ட கணக்கையே வந்து அவங்க தளத்தில் போய் காலி பண்ணிட்டாங்க. modi, amitsha போன்றவங்கெல்லாம் சும்மா சாமானியர்கள் என்று நினைச்சு நீங்கள் இருந்துடாதீங்க. ஒரு சட்டசபை தேர்தல் ஒரு வருஷத்துக்கு முதல் நடக்குதுன்னு வைங்க. அந்த சட்டசபை தேர்தலில் எதிர்கட்சி எல்லாம் அமோகமாக வெற்றி அடைகிறாங்க நல்ல வாக்கு வித்தியாசத்தில். அப்புறம் ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் அடுத்து அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சுன்னா அதில் அப்படியே பாரதிய ஜனதா கட்சி பல சதவிகித வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி அடைகிறாங்க. இது எப்படி சாத்தியப்படும்? உதாரணத்துக்கு சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் இதையெல்லாம் பதினெட்டில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த கட்சிகள் தான் ஜெயித்தாங்க. அதை தொடர்ந்து அடுத்து நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இவங்க பா பாரதிய ஜனதா எதிர்கட்சி சட்டமன்றத்தில் ஜெயிக்கிறாங்க, பாரதிய ஜனதா பாராளுமன்றத்தில் ஜெயிக்கிறாங்க. அது அந்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இடைவெளியில் என்ன அப்போ நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், காங்கிரஸ் சொன்ன வாக்குறுதியெல்லாம் ஏறத்தாழ ரொம்ப அவசர அவசரமாக நிறைவேற்றினார்கள். ஏன்னா மக்களிடம் தங்களுடைய செல்வாக்கை தக்க வைக்கணுங்கிறதுக்காக. அப்போ அந்த ஆளுங்கட்சி மேலான எந்த விதமான ஒரு எதிர்ப்பு உணர்வும் அதிருப்திகளும் வெளிப்படாத அந்த குறுகிய இடைவெளி. இல்லாட்டி கூட சொல்லலாம், சரி ஆளுங்கட்சி மேலே அதிருப்தி இருந்திருக்கும் அதனால் அப்படின்னு. ஆனால் மத்தியில் ஆளுங்கட்சியை வந்து இவங்க தான், இவங்க மேலே அதிருப்தி வராதா? இருந்த பொழுதும் பாராளுமன்றத்தில் மட்டும் அந்த மாதிரி அமோகமாக வெற்றி அடைந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் ஒவ்வொரு தொகுதியிலையும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் கூட வாக்கு வித்தியாசங்களை காட்டினார்கள். இது சாத்தியப்படாது. இது இயற்கையான மக்கள் மனநிலை, வாக்காளர்களின் மனநிலை மாற்றத்திற்கு இயற்கையாக மாறும் மாற்றத்துக்கு புறம்பான ஒன்றாகவே பார்க்க முடியுது. இது ஒரு யூகம் என்று வைத்து கொண்டாலும் கூட, தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் முடிஞ்சோடனே ஒரு வாக்கு எண்ணிக்கையை அறிவிக்குது. இப்போ ஒரு தொகுதி இருக்கிறது, சென்னை மத்திய சென்னை தொகுதி. மத்திய சென்னையில் ஆறு லட்சம் வாக்கு, ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்கு பதிவாயிருக்கு ஒரு உதாரணத்துக்கு என்று மத்திய என்று தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிஞ்சோடனே சொல்லுது இல்லையா? எண்ணி முடிக்கும்போது என்ன நடக்குதுன்னா அது ஏழு லட்சமாக மாறிடுது, அல்லது ஆறே முக்கால் லட்சமாக மாறி, அந்த மாதிரி கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது தொகுதிகளில், ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்லை, மொத்த இந்தியாவில் நடந்த தேர்தலில் இரநூத்தி இருபது தொகுதிகளில் தேர்தல் ஆணையம் வாக்கு முடிந்தவுடன் சொன்ன எண்ணிக்கைக்கும் வாக்கு எண்ணி முடிக்கும்போது சொன்ன எண்ணிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. அப்படின்னா ஓட்டு போட்ட அன்னைக்கும் ஓட்டு எண்ற அன்னைக்கும் இடையில என்ன நடந்துச்சு, எப்படி இந்த வாக்கு எண்ணிக்கை கூடுதலாச்சு அப்படிங்கிற கேள்வியை அன்னைக்கு மக்க எதிர்கட்சிகள் எழுப்பும்போது தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சுச்சுன்னா, அந்த வாக்கு சாவடியில் வாக்கு முடிஞ்ச உடனே ஒரு கணக்கு பதிவிட்டு இருந்தாங்களே அவங்க தளத்தில், அந்த பதிவை போய் அவசர அவசரமாக நீக்கிட்டாங்க. அப்போ பதிவு அன்றைக்கும் எண்ணிக்கை அன்றைக்கும் உள்ள வித்தியாசத்தை கேள்வியாக வைத்த பொழுது பதிவு இவ்வளவுதான் என்று சொல்லி அவர்கள் வெளியிட்ட கணக்கையே வந்து அவங்க தளத்தில் போய் காலி பண்ணிட்டாங்க. இப்படி தான் நடந்துச்சு. அதோட சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை நாம் இங்கே சொல்லணும் அப்படின்னா, அந்த சத்தீஸ்கரில் சட்டசபைக்கு ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் நடக்கும்போது அந்த சட்டசபை தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர், அவர் பேர் பக்தி சிங் பெர்கு. பக்தி சிங் பெர்கு அவர் அந்த தேர்தல் பரப்புரையில் ஒரு விஷயத்தை சொன்னார். கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன் போல். அவர் என்ன சொன்னார்னா, மக்களை பார்த்து, நீங்கள் தவறு பண்ணிடாதீங்க, நீங்கள் தவறு பண்ண நினச்சி ஒரு வேளை வேறு கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா கூட அந்த ஓட்டுகள்லாம் தாமரைக்கு தான் வரும். அந்த மாதிரி நாங்கள் அந்த மிஷின்களை எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம். modi, amitsha போன்றவங்கெல்லாம் சும்மா சாமானியர்கள் என்று நினச்சி நீங்கள் இருந்துடாதீங்க. அதனால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது எங்களுக்கு மாறும் விதமாக நாங்கள் அந்த மிஷினை செட் பண்ணியிருக்கோம். சொல்கிறது யார்? ஒரு வழிப்போக்கர் அல்ல, யாரோ எவரோ அல்ல, ஒரு பாமரன் அல்ல, பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடக்கூடிய சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற அந்த பக்தி சிங் விர்க் அப்படிங்கிற சொல்கிறார். அவருடைய அந்த பேச்சை சுட்டி காட்டி கூட அன்றைய தினத்தில் ராகுல் காந்தி என்ன செஞ்சார்னா, ரொம்ப நன்றி, உண்மையை பேசியதற்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஒரு முக்கியமான செய்தி ஒன்று நாம் இங்கே பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பத்தொம்போது தேர்தல் எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்ச நேரத்தில் டெல்லியில் வெளியான இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழில் ஒரு செய்தி வெளியாகிருந்துச்சு. அதை வெளியிட்டவர் யாருன்னா சிம சிமன்பாய் மேத்தா. இந்த சிமன்பாய் மேத்தா யார் அப்படின்னு சொன்னால், இவர் டெல்லி ஐஐடியில் இந்த கம்ப்யூட்ரு சயின்ஸில் கம்ப்யூட்ரு பொறியாளராக பட்டம் வாங்கினவர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமாக ஐஐடியில் படித்து பட்டம் வாங்கினார். அதோடு மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரட்கர்ஸ் அப்படின்னு அமெரிக்காவில் பிரசித்தி பெற்ற ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தில் இவர் முதுகலை பட்டம் பெற்றவர். இப்படியாப்பட்ட இந்த கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில், இந்த இவிஎம் மிஷின் தொழில்நுட்பத்தில் தேர்ச்சி பெற்ற பல பட்டங்களை வெளிநாடுகளில் சென்று பெற்ற அவரே அந்த மேத் அவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, சிமன்பாய் மேத்தா, இவிஎம் மிஷினில் எண்ணிக்கையை சின்ன மாற்றுறது மட்டும் இல்லைங்க, இவிஎம் மிஷினில் நீங்கள் யாருக்காவது போட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஆப்பிளுக்கு போட்டால் அது வாழைப்பழத்தில் விழுகணும் அப்படின்னு செட் பண்ணலாம். அதோடு கூடவே விவி பேட் இருக்கு இல்லையா, நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோம்னு ஒரு சின்ன வந்து காட்டுது இல்லையா, அந்த விவி பேட் மிஷினையும் அதுபோல் மாற்றலாம். விவி பேடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை வாழைப்பழம் மாதிரி தெரிஞ்சுன்னா அது அங்கே போய் உள்ளே போல் ஆகும் பொழுது ஆப்பிளாக மாறும். இந்த மாதிரி செட் பண்ணுறதுக்கெல்லாம் நிறையவே தோது இருக்குது அப்படின்னு பெரிய கற்றறிந்த அந்த அந்த துறையில் அந்த விஞ்ஞானத்தில் கற்றறிந்த ஒரு பொறியாளர், கம்ப்யூட்டர் பொறியாளர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இதையும் தாண்டி நம்ம சில விஷயங்கள் இந்த மாதிரி இவிஎம்க்கு எதிராக நம்ம சந்தேகப்படுறதுக்கு சில காரணிகளை தேடணும் அப்படின்னு சொன்னால், தேர்தல் ஆணையம் அந்த அந்த தேர்தல் முடிஞ்ச நேரத்தில் ஒரு அறிக்கை விட்டுச்சு. அதாவது எதிர்கட்சிகள்லாம் இந்த மிஷின் சம்மந்தமான சந்தேகத்தை கிளப்பையில் அதெல்லாம் ரொம்ப சரியாக வேலை செய்யும் அப்படின்னு சொன்ன தேர்தல் ஆணையமே என்ன சொல்லுச்சு அப்படின்னா, வெறும் பதினேழு பேருக்கு தான் விவிபேடு மாற்றிருக்கு, அதாவது வாக்கு எண்ணிக்கை கூடுதலாக காமிச்சிருக்கு, அது வெறும் பதினேழு ஓட்டு தான் அவங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்ல வர்றது என்னென்னா, அதிகப்படியான குளறுபடி இல்லை, வெறும் பதினேழு ஓட்டை தான் ஒரு மிஷின் வந்து மாற்றிருக்கு, அது அப்புறம் மேலே அவங்களுக்கு மறுதேர்தல் வச்சு சரி பண்ணிட்டோம் அப்படிங்கிறார். ஆக தவறே நடக்காது என்று சொல்லக்கூடிய ஒரு எந்திரத்தில் பதினேழு பேர்கள் மட்டும் அதிகப்படியாக கணக்கில் காட்டிவிட்டது விவிபேட் என்று தேர்தல் ஆணையமே ஒப்புக்கொண்டது என்று சொன்னால் அதை நம்ம ஏனோ தானோன்னு கடந்து போயிட முடியுமா? அதோடு மட்டுமல்ல, மொத்த பூத்துகளில் எட்டு பூத்துகளில் மட்டும்தான் இந்த மாதிரி வித்தியாசங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் அதே தேர்தல் ஆணையம் அன்னைக்கு சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தல் அஞ்சு மாநில தேர்தலில் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இங்கெல்லாம் நடந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலுக்கு நடக்கும்போது எதிர்க்கட்சிகள் வெற்றி பெறுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் முடிஞ்சு ஒரு பனிரெண்டு மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட் தொகுதி தேர்தல் முடிஞ்சு மோடி ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் அந்த ஓராண்டுக்குள்ளாக ஒரு பனிரெண்டு மாநிலங்களில் தேர்தல் நடந்துச்சு. அந்த மாநிலங்கள்ல எல்லாம் பாஜகவை விட எதிர்க்கட்சிகள்லாம் அதிகமாக வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. இது போன்ற பல புள்ளி விவரங்களை பிரபல எழுத்தாளர், அரசியல் விமர்சகர் ரொம்ப தெளிவாக நீண்ட ஒரு ஆய்வு பண்ணி ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்கார். வாக்கு எந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சி. அது யாருன்னா ஐயனார். அவங்க விவாத மேடையெல்லாம் வந்து பேசுவார். ரொம்ப அருமையான புள்ளி விவரம் தரவுகளோடு தான் பேசுவார். கஜமுஜன்னு கத்த மாட்டார். அவர் வெளியிட்ட அந்த நூலில் இது போன்ற தகவல்கள் எல்லாம் அவர் சுட்டி காட்டியிருக்கார். இதுபோல் இன்னும் எண்ணற்ற தரவுகள் இருக்கின்றன. இந்த இவிஎம் மிஷின் தேவையில்லை என்று சொல்வதற்கு ஏராளமான தகவல்கள், மேற்கோள்கள்லாம் இருக்குது. நாம் அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.